Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான மாயாஜாலமான ப்ரோமோ வந்திருக்கு. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. நம்ம மாறி மாட்டுக்கும் அந்த மூலிகையை வந்து எடுத்துடுறாங்க. எடுத்ததுக்கப்புறம் அம்மா என் மேலே கருணை அடிப்படையில் வந்து எனக்காக செஞ்சதுக்கு ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு சொல்லி சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வாசுகி வந்து பேசுகிறாங்க. நீ எதுக்கும் கவலைப்படாத, நீ எனக்கு உதவி செஞ்சுருக்க, இதை நான் என்றைக்குமே வந்து மறக்கவே மாட்டேன். இவ்வளோ பெரிய விஷயத்த யாருமே வந்து சட்டுன்னு செய்ய மாட்டாங்க, நீ எனக்காக செஞ்சுருக்கல்ல. அப்படியெல்லாம் இல்லைம்மா, பெரிய வார்த்தையெல்லாம் பேசாதீங்க. நீங்கள் தான் என்னோட மிகப்பெரிய சொத்தை வந்து மீட்டெடுத்து கொடுத்துருக்கீங்க, அதுக்கு இந்த மூலிகை தான் வந்து பயன்பாடாக இருக்க போகுது அப்படின்னு வாசுகி அம்மாட்ட வந்து பேசிட்டு சரி மாரி நீ போயிட்டு வான்னு சொல்லி வாசுகி அம்மா வந்து சொல்லிடுறாங்க. உடனே குடுகுடுன்னு வந்து நம்ம சூர்யாவை பார்க்க போகணுன்னு சொல்லிட்டு வேக வேகமாக போயிட்டுருக்காங்க நம்ம மாரி. அப்பன்னு பார்த்து மூணு பேர் வந்து தாராவோட அசிஸ்டண்ட் வந்து வெவ்வேறு ஆங்கிளில் வந்து நின்றுக்கிட்டே இருக்காங்க. பாஸ் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது, டேய் நான் ஃபஸ்ட்டு நான் போய் நிற்கிறேன், அதுக்கப்புறம் பின்னாடி பக்கத்துலேருந்து நீங்கள் ஓடி வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே வந்து மாரி மாட்டுக்கு போய்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல பின் தொடர்ற மாதிரி தான் மாரிக்கு வந்து தோணுது. இருப்பினும் வந்து போய்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து பின்னாடி திரும்பி திரும்பி பார்க்குறாங்க. என்னது மாரி வந்து சுதாரிச்சுக்கிட்டானா இங்கேருந்து ஓடிட்டானா ரொம்ப கஷ்டமாச்சேன்னு சொல்லி அவங்க மூணு பேரும் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மாரி ஒரு பக்கம் வந்து நடந்து போய்கிட்டே இருக்கிறப்ப அந்த லீடு மாதிரி ஒருத்தர் இருந்தார்ல, அவர் வந்து மாரிக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. உன் பை வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னோட பையை என்கிட்ட கொடுங்கிற மாதிரி அவர் வந்து சொன்னோன்னே, இதில் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றுமே இல்லை, எனக்கு தேவை உன்னோட பை தான், தேவையில்லாமல் பேசி சண்டை வந்து போட வைக்காத அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி தான் இந்த பையில் எதுவும் இல்லைன்னு சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்லும்போது பின்னாடியிலேருந்து ரெண்டு பேர் வந்து நிற்கிறாங்க. பையை கொடு பையை கொடுங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. உடனே மாறி பிடிச்சி தள்ளி விட்டுட்டு அந்த பையை வந்து எடுத்துடுறாங்க. அந்த பையை எடுத்தோன்னே அந்த செடி வந்து இருக்குது, இதுக்காக தான் இத்தனை வருஷம் நம்ம காத்துக்கிட்டு இருந்தோம், இனிமேட்டு கவலையே இல்லைங்கிற மாதிரி தான் அவங்க எல்லோரும் வந்து சந்தோஷமாக ஹாப்பியாக வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வாசுகி அம்மா எனக்கு யாராவது வந்து உதவி பண்ணுங்களே, கஷ்டப்பட்டு என் புருஷனை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இதை எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகலான்னு பார்த்தேன். ஆனால் இங்கே இவ்வளோ பெரிய தடை வரும்னு எதிரே பார்க்கல. வாசுகி அம்மா வாங்கம்மா காப்பாற்ற வாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, இவன் என்ன இப்படி கத்திக்கிட்டு இருக்கா, இவ்வளோ பத்திரமா வந்து அமுச்சு வச்சிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிட்ட வந்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து வாசுகி அம்மனுக்கு வந்து இதோட குரல் வந்து கேட்டுருது. அப்படியே அவங்களும் வந்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. நெளிஞ்சு நெளிஞ்சு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நீ அவ்வளோதான், நீ இந்த விஷயத்தை வெளியில் யார்ட்டையும் சொல்லிட்டேன்னா எனக்கு தான் பிரச்சனையாகும், அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நான் உன்னை சும்மா விட முடியுமா அப்படின்னு சொல்லும்போது மாரி வந்து அதிர்ச்சியாகி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வாசுகி அம்மன் வந்தோன்னு வந்து அப்படியே வந்து நிற்கிறாங்க. நின்னோன்னு வந்து ஒரு இதுவாக இருந்தவங்க அப்படியே அஞ்சா விரிஞ்சு அப்படியே திருப்பி வந்து ஒன்றா ஆகுறாங்க. வேற லெவலில் மாயாஜலமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த லீடு தான் வந்து பையன் வந்து வச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சின்னதாக இது மாதிரி பண்ணோன்னே அவங்க வந்து அசந்து வந்து தூங்குறாங்க. அந்த பைய வந்து அப்படியே வந்து அவங்க கீழே வந்து போட்டுறாங்க வாசுகிக்கு பக்கத்தில். பாக்கி இருக்கிற ரெண்டு பேரும் டேய் நம்ம தப்பிச்சா போதும் நம்மளோட லீடுக்கே இப்படி இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு, இனிமேட்டு நம்ம இருக்க வேணாம்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் வந்து துண்டை காணும் துணியை காணும்னு வேக வேகமாக ஓடுறாங்க. அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து வாழை வச்சு அந்த ப்ளூ கலர் பை தான் வந்து மாறி வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அதில் தான் அவங்களுக்கு தேவையான எல்லாமே இருக்குது. அதை வாழை வச்சு அப்படியே தட்டுனதுனால மேலே வந்து அப்படியே அந்த பை வந்து விழுந்துருது. அந்த பையை வந்து எடுத்துக்கிறாங்க. பார்த்து கொஞ்சம் சூதாரணமாக இரு மாரி, இந்த காட்டு பகுதி இருக்கிற வரைக்கும் நான் கண்டிப்பாக உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன், கொஞ்சம் ஜாக்கிரதையாக போ, இனிமேட்டு உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, என்னோடய ஆசீர்வாதம் உனக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்கிற மாதிரி வாசுகி அம்மன் வந்து பேசுகிறாங்க. ரொம்ப நன்றிம்மா, நீங்கள் எனக்கு உதவி செஞ்சதை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இன்னொரு வாட்டி நன்றி சொல்லிவிட்டு அப்படியே குடுகுடுன்னு போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம மாரியும் ஒரு பக்கம் நம்ம வாசுகி அம்மனும் வந்து போகிறாங்க. செண்பகவல்லி தானே வந்து சித்தர்கிட்ட கூட்டிகிட்டு போனாங்க. அவங்கள வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இப்போதைக்கு மாரி வந்து கரெக்டாக வந்து போயிருப்பாங்களா, அவங்க ஜாக்கிரதையாக வந்து அந்த மூலிகை வந்து எடுத்திருப்பாங்களா, ஏற்கனவே ஏகப்பட்ட பேரை வந்து இது மாதிரி பண்ணிட்டாங்க, அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு எதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, என் பாப்பாவை வேற இவங்க தானே காப்பாற்றினாங்க அப்படின்னு சொல்லி ஃபீலிங்காக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மாரி வந்து அவங்க வீட்டுக்கு தான் வந்து வராங்க. அந்த இடத்துல எதுக்காக வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாப்பாவுக்கு வந்து இது மாதிரி பிரச்சனை இருக்குல்ல, அவங்க புருஷனால் நிறைவேற்ற முடியாத விஷயத்தை வந்து அந்த செடி மூலியமாக வந்து நிறைவேற்றுறாங்க. அவங்க பாப்பாவுக்கு வந்து எல்லாமே தெரிகிற மாதிரி இந்த ப்ரோமோவை சூப்பராக வந்து முடிக்கிறாங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். செண்பகவல்லி வேற வந்து நன்றி சொல்கிற மாதிரி காட்டுவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.